நடிகை lakshmi menon தனது கெரியரை பற்றி யோசிக்கவே தொடங்காத வயதில் படங்கள் வந்து குவிந்தன. தொலைக்காட்சியில் அவரது நடன நிகழ்ச்சியால் கவரப்பட்ட மலையாள இயக்குனர் வினயன் தனது படத்தில் அவருக்கு நடிக்க வாய்ப்பளித்தார். இவள் 8ஆம் வகுப்பு படிக்கும்போதே ரகுவின் ஸ்வந்தம் ராசியாவில் இவருக்கு பிரேக் கிடைத்தது. விரைவில் அலி அக்பர் இயக்கிய ஐடியல் கப்பில் வினீத்துடன் முக்கியமான வேடத்தில் நடித்தார். ஒரு வருடம் கழித்து தமிழ் திரைப்படமான கும்கியில் முதல் பிரேக் இவருக்கு கிடைத்தது. கோலிவுட் இவருக்கு சிவப்பு கம்பளம் விரித்தது. அவருக்கு அதிர்ஷ்ட சின்னமாகவும் அமைந்தது. கும்கி படத்தின் மூலம் அவர் வெற்றி அலையில் ஓடிக்கொண்டிருந்தார். அவரது அடுத்த படமான நான் சிகப்பு மனிதன் விஷாலுடன் அவரை கோலிவுட்டில் வளர்ந்து வரும் நட்சத்திரமாகவே மாற்றியது. இன்று அவர் மிடாஸ் டச் கொண்ட பெண் என்று அறியப்படுகிறார். இந்த படத்திலும் இவரது இருப்பு வெற்றிக்கு உத்தரவாதம் அளிக்கிறது. அதன் பிறகு சுந்தரபாண்டியன், பாண்டிய நாடு, நான் சிகப்பு மனிதன், மஞ்சப்பை மற்றும் ஜிகர்தண்டா ஆகிய வெற்றி படங்களை அதை நிரூபித்ததால் 19 வயதில் அவர் நட்சத்திரத்தின் தலை சுற்றலின் உச்சத்திற்கே அடைந்தார். lakshmi menon தீபாவளிக்கு வெளியாகவிருக்கும் தல 56 படத்தில் அஜித்துடன் சகோதரியாகவும் நடித்து அறிமுக இயக்குனரான ராமசுப்பிரமணியன் இசையமைப்பாளராக ராகவ் இயக்கத்தில் உருவாகி வரும் ஃபில்டர் காஃபி படத்தில் ஒரு பாடலை பாடியுள்ளதாகவும் தற்போது வெளியாகியுள்ளது. இந்த நட்சத்திர துபாயை சேர்ந்த கலைஞர் ராமகிருஷ்ணனுக்கும் நடன ஆசிரியர் உஷா மேனனுக்கும் பிறந்தவர் தான் இந்த lakshmi menon. இவர் தனது 3 வயதில் நடனமாடத் தொடங்கினார் மற்றும் பரதநாட்டியம், குச்சிப்புடி மற்றும் கதகளி ஆகியவற்றை கற்றுக்கொண்டு பல வருடங்களாக படங்களில் நடிக்காமல் இருந்த lakshmi menon தற்போது தன்னுடைய உடலை குறைத்து கொண்டு வருகிறார். சமீபத்தில் அவர் உடல் எடையை குறைத்ததை வீடியோவிலும் காட்டியுள்ளார். இந்த வீடியோவும் மிகவும் வைரலாகி போனது. அந்த வீடியோ மட்டுமல்லாமல் இவருடைய பழைய ஃபோட்டோவையும் கம்பேர் செய்து ரசிகர்கள் ஒரு பக்கம் இவரை புகழ்ந்து தள்ளி வருகின்றனர். lakshmi menon பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.